நல்லா வாழப்பாடி முருகன் கோயிலுக்கு போகிறோம். வர வழியில் அதை நிறுத்தி coffee, tea, cool drinks, biscuit எல்லாம் சாப்பிட்டுட்ருக்கோம். இப்போ பக்கமாக வந்துட்டோம். இன்னும் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் இருக்குங்களாம். நல்லா ஃபேமஸ் அந்த கோயில். மூணு கார், ரெண்டு பேராண்டிங் காரு, எங்கள் ரெண்டு பொண்ணு வீட்டுக்காரு, எங்கள் காரு, பெரிய பொண்ணு, நடு பொண்ணு, எங்களது காரு. அந்த காரு, இந்த காரு, இன்னொரு கார் வந்துட்டு பின்னாடி, அதுக்காக வெயிட்டிங்.
இந்த ரைட் ஹேண்ட் சைடுல இருக்கு.
பேசுறேன்னு நின்னுட்டு அப்படியே கேட்டுச்சு.
ரெண்டு பேர் போகிறாங்கன்னு சொல்லுவாங்க.
என்ன காணாம போயிட்டாங்க?
காணாம போயிட்டாங்களாம் போ.
முன்னாடி தான் போவோம். நீ தான் சைடுல தேடுனா
தா முன்னாடி போறாங்க பாரு.
இந்த பக்கம் தானே ஃபர்ஸ்ட் இருந்தா.
இந்த ஊர் பேர் என்ன?
அப்படியே ஒரே பக்கம் இருக்க மாட்டேன்.
வெள்ளாளப்பட்டியா?
வெள்ளால குண்டம்.
வெள்ளாளகுண்டம். இது எந்த இடத்துல தம்பி கட் ஆகுது
Two thousand two thousand
எது
இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு? இப்போ நம்ம
தெரியலையே. டோல்கேட்டை தாண்டனே ரைட்.
ஆத்தூர், ஆத்தூர் வழி தானே இது.
ம்.
ஆத்தூர் வழியில் ஃபஸ்ட்டு டோல்கேட்டு தாண்டி ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ரைட்டில் கட் ஆகி
நந்தி மட்டும் தானா?
நந்திக்கு கீழே உள்ள லிங்கம் இருக்கான்.
வந்துட்டோம்.
கை நான் சொல்றேன்
ஓ, கூட நந்தி தான்.
ம் ஆமா, செமடா தங்கம்.
நந்திக்குள்ள
ஆஹா,
அப்பா செம செம செம, நினைச்சு பார்க்காத அளவுக்கு.
அந்த முருகர் சாமி மாதிரியே.
ஆ அதேதான் அதேதான்.
ஆஹ் எவ்வளவு ஹைட்டா இருக்கிற மாதிரி
ஆ ஆ சுரு நல்ல இடத்துக்கு கூப்பிட்டு வந்திருக்கீங்க சாமி. செம.
பரவாயில்ல போங்க.
போயிட்டு இருக்கோம் பாருங்க. செம்ம சூப்பராக இருக்குது. ஏதோ ஒரு அபிஷேகம் பண்ணுறோம்.
சாமி ஏ பண்ணுங்க சாமி, வரதே அதிசயம்.
நந்தி மேலே
ஆ அப்படியே போடு.
காசு போட்டு அபிஷேகங்களாம். நந்தீஸ்வரர் இருக்காரு.
ம்.
சில்லறை இருக்குங்களா? பாருங்க, சில்லறை போட்டு
அக்கா கொஞ்சம் பார்த்து ஊத்துங்கக்கா.
ஆ சரி.
அதே ஒரு ஒரு
காசு அதில் வச்சுட்டு
தம்பி ரொம்ப நேரம் நிக்காதப்பா, வாப்பா வழி விடு கூட்டம்.
கூட்டம் போடாதீங்க.
இது மேலே வச்சு ஊற்றணுமா?
ஆ, அப்படியே வச்சுட்டு தண்ணி வைங்க, அப்படியே விடுங்க. ம், தண்ணி அப்படிலாம் கிடையாது, இருக்கிற சில்லறையை போடுங்க.
கொண்டாடா. அம்மா எடு, அப்படியே பிடிக்க. பரவாயில்ல, வச்சா சரி. அது மேலே நந்தீஸ்வரர் மேலே பாருங்க, ஒரு ரூபா காயின்ஸ் வச்சு அங்கே வந்துகிட்டே இருக்கு தண்ணி. அதுலேருந்து மொண்டு அப்படியே ஊற்ற வேண்டியது தான்.
ஓம் சிவாய நம சொல்லு. ஓம் நம சிவாய. ஓம்
கை வச்சு ஊற்றக்கூடாது பாப்பா, அப்படியே தான் ஊற்று. ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக. ஒன்று ஊற்றுனா போதும்டா. சரி ஊற்று ஊற்று. ஓம் சிவாய நமக. இந்த கண்ணு எடு, நான் ஊற்றுறது அப்படியே என்னோட எடு.
இன்னொரு சொம்பு இருக்கு பாரு அனிதா.
ஆ இந்த
நான் போடுங்க. எது?
இங்கிட்டு ஊற்றி. ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக.
அது வேற அரையா எடுத்துட்டீங்க பால.
மா கால் வலி வருது. சிவாய நமக. ம்
இது நம்மளுக்கு எட்ட மாட்டேங்குது.
அப்படியே ஊத்துற, பரவாயில்ல விடு, வச்சா சரி, அவ்வளோதான். எல்லாரும் ஒரு ரூபா காயின்ஸு பத்து ரூபா நோட்டை போய் வச்சுருக்காங்க. இல்லை நனைஞ்சிரும்ல.
அது பார்த்து அவங்க
வா நந்தீஸ்வரா, எங்களுக்கு என்ன தரிசனம் நினச்சி நாங்கள் வேறு கோயிலுக்கு போக வந்தோம். இதை தாண்டி முருகர் கோயில் ஒன்று இருக்குது. அங்கே வந்தோம். அப்புறம் பசங்கள்லாம் பார்த்துட்டு இது ப போகிற வழி தான் நாங்கள். அப்படியே நந்தீஸ்வரர் எங்களை கூட்டிகிட்டு வந்தார். சிவ சிவா சிவ சிவாய நம சிவாய நம. தீர்த்து எப்படி தரிசனம் வரும் நினச்சி பார்க்காத இல்லை. நான் இன்னைக்கு நமக்கு நல்ல தரிசனம். நினச்சே பார்க்காத சிவன் வந்து எங்களை கூட்டிகிட்டு நந்தீஸ்வரர் கூப்பிட்டு வந்துட்டார். இல்லை விநாயகர் உள்ளே போகலாம். உள்ளே எடுக்கக்கூடாதா என்னன்னு தெரில. வீடியோ உள்ளே.
சாமி எடுக்கக்கூடாது.
சிவனுக்குள்ளே போய்க்கலாமா, அது படி ஏறணுமா, உள்ளே அலோட் கிடையாது. சிவ சிவாய நம சிவாய நம சிவ சிவாய சிவாய நம சிவ சிவாய நம சிவாய நம சிவ சிவாய நம சிவாய நம சிவ சிவாய சிவாய நம சிவ சிவாய நம சிவ சிவாய நம சிவாய சிவ சிவாய நம சிவ சிவாய நம சிவாய நம. சிவன் உள்ள இருக்காரு. அலோ அலோட் கிடையாதுங்க எடுக்க. பாருங்க அப்படியே காமிச்சு அப்படியே சிவன் உள்ள போய் பார்த்துட்டு வரோம். அந்த வழியா வந்து அப்படியே வந்து ஸ்டெப் ஏறி அப்படியே ஸ்டெப்பு கம் அம்மா அந்த ஸ்டெப்பு கம் அப்படியே அந்த வழியில வந்து ஸ்டெப் ஏறி அப்படி உள்ள போய் அப்படி போய் உள்ள உள்ள பெரிய சிவன் வச்சிருக்காங்க. உள்ள வீடு மாதிரி இருக்கு. சூப்பரா இருந்தது. ஆ இந்த
ஒன் பாயிண்ட் ஃபைவ்லேயே நல்லா தான் இருக்கு.
நீ வேறு வீடியோ வேறு எடுக்கிறாங்க.
சூப்பராக இருக்குங்க.
இந்த கோயிலினுடைய சிறப்பு பாருங்க. அப்படியே மெயின் அங்கெல்லாம் பாருங்க, நாகருக்கு மொதல் சிவனுக்கு ஊற்றணும், இப்போ நாகருக்கு காசு தலையில வச்சு ஊற்றுறது. அப்படியே போய் அப்படியே அந்த வழியாக வந்து உள்ள சிவன் இருக்கார். எதுக்குள்ளே நந்தி அப்படியே நேரடியாக பார்க்குற மாதிரி இருக்குதுங்க. அப்படியே உடம்பு சிலுக்குது. ஸ்நாக்ஸ் கடை அப்படியே சூப்பராக இருக்குல்ல, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய வந்து போயிட்டே இருக்காங்க காரில் எல்லாம். சூப்பராக இருக்கு.